ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து வாழைக்காய் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் 2 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பஜ்ஜி போடுற மாதிரி நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஸ்லைஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் மெலிசாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு கடலை மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம அரிசி மாவு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதோட தனி மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட பெருங்காயம் சிறிதளவு, பேக்கிங் சோடா ஒரு சிட்டிகை அளவு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வேணும்னா கலர் பவுடர் சேர்த்துக்கலாம், கேசரி பவுடர் கலர் வேணுன்றவங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பஜ்ஜி மாவு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்ச வாழைக்காய்களை ஒன்று ஒன்றா போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம்.
தீ கொஞ்சம் குறை. பொறுமையாக போடுவோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைக்காய் பஜ்ஜி அழகாக வெந்து வருது. நல்லா உப்பி நல்லா இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். டீ கடையில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி நமக்கு வந்து பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சி. உங்களுடைய சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.